லாடாமன்ட்டு வீட்ல இருந்து தான்.
புரியல. சரி, கொஞ்ச நேரம் கப்புனி சக்தினா.
என் வாய்ஸ் அதில் கேட்கணும் தான் நான் பேசுறேன்.
போலீஸ்
வா வாட்டியா, எல்லாருமே அவுட்டுப்பா. சரியான பாயிண்ட்பா, சரியான ரைடு. இது வரைக்கும் யாருமே இந்த மாதிரி அடிச்சது இல்ல. இனாம் காட்டுப்பட்டி பி.
ஏய் அமைதி அமைதி.
நானும் ஃபர்ஸ்ட் இயர் தான் சொல்லுங்க.
ஏய் சிரிய,
அப்படிதானா?
என் சிங்கம் வேலையை காட்டுதே.
அவர் வேலைக்கு ஆகல, வேலைக்கு ஆகல.
ஏய் சிங்கத்தை உழைக்கிறாரா.
இதெல்லாம் ரெண்டு காலம் மடக்கணும் அப்படியே உட்காந்து.
கட்டேச்சு.
வீடியோ ஆஃப் பண்ணிட்டு அவர் திட்டுறியா? இருடா சொல்லுவேன் நான் அவர்கிட்ட.
இல்ல, நான் நடக்கிற உண்மையை சொன்னேன்.
உண்மையை பேசுறியா?
மணி மட்டும் படிச்சுக்கிறான்.
சி ஏன் சிங்கத்தை பத்தி சொல்லு.
Vennila sports and TVKC மைதானத்திற்கு வருமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.
தங்கமான கேரக்டர்.
Vennila sports club and TVKC.
Vennila sports club மற்றும் டிவிகேசி அடுத்த போட்டி வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா மாக்கன் கொட்டாய் விஎஸ் ராஜ் பிரதர்ஸ். அவங்களும் தயார் நிலையில இருந்துக்கோங்க. மாக்கன் கொட்டாய் விஎஸ் ராஜ் பிரதர்ஸ்.
அவன் சொல்லலாவே டச்சு.
மாக்கன் கொட்டாய் விஎஸ் ராஜ் பிரதர்ஸ்.
அவர் பேசுறதுக்காக வீடியோ ஆஃப் பண்ணி கிடக்குறேன். கேம்ல காசு
தலைவா ரெண்டு காலை போடணும். ரெண்டு காலை போட்டா முடிஞ்சு.
அடி ஏன்டான்னு
அட்ரா.
சூப்பரா சூப்பரா, சரியான டேஷ் பா பண்ண, சரியான டேஷ் பண்ணு. காட்டுப்பட்டி பி 7, ஏலகிரி 2.
காலப்படி காலப்படி.
சரியா ரெண்டு கொல்லையா நில்றா இல்லையா
சின்ன பசங்க நிப்பாட்டினாங்க.
பார்த்து பார்த்து.
ரெண்டாவது மூணு கொல்ல மொத்தம்.
லவ் மேரேஜா?
தம்பி கொஞ்சம் வழி விட பாயிண்ட் தேவல.
தங்கச்சி லவ் பண்ணாரு.
காட்டுப்பட்டி பி 11, ஏலகிரி 3. அடுத்தும் ஆடும் அணிகள் வெண்ணிலா ஸ்போர்ட்ஸ் கிளப் மற்றும் டிவிகேசி. வெண்ணிலா ஸ்போர்ட்ஸ் கிளப் மற்றும் டிவிகேசி தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ஹாய் ஆகாஷ்.
TVKC vs Vennila sports club.
இங்க பார்க்க சொல்லலாம்.
அவனே காண்டில் இருக்கிறான்.
இங்க பார்க்க சொன்னா வீடியோல கவர் ஆகும்.
பார்த்துட்டான், வீடியோ பார்த்துட்டான். எவ்வளோ நேரம் சும்மா நின்று ஆஃப் டைமா
Side change.
Akash
என் சிங்கத்தை அசிங்கப்படுத்துறாங்களே.
Third raid.
அவருக்கு அட்வைஸ் பண்றியா?
Last 4 minutes.
ஆட்டத்தின் கடைசி 4 நிமிடம்.
கட்டுறதுலே இருக்கிறான்டா கை தருணா தொட்டான்.
எகிரிந்தா கூட எடுத்துக்கலாம்.
சிரி அடிக்கிறோம் ரெடி. இங்கிருந்து சொல்றாரு,
அவங்ககிட்டயே சொல்றாரா?
இங்கிருந்து சொல்றாரு.
ஏலகிரி 5, காட்டுப்பட்டி பி 11.
அவருக்கு அந்த கெஸ்ஸிங் தெரிஞ்சு சரி அடிக்க போறாங்க.
அடுத்தும் விளையாடவிருக்கும் அணிகள் Vennila sports club vs TVKC.
out ஆன பிளேயர் வெளியில பேசக்கூடாது.
தயார் நிலையில் இருங்கப்பா, கிரவுண்டு வெளியில நில்லுங்க. TVKC vs Vennila sports club வந்து ரெடியா வந்து மைதானத்துக்கு வெளியில் நில்லுங்க.
கமெண்ட்ரி பாக்ஸ்ல பேசக்கூடாது மேட்சுக்கு.
டைம் ஆயிட்டு இருக்குப்பா, மேட்ச் முடிக்கணும், அப்பதான் உங்களுக்கு பரிசு தர முடியும். கொஞ்சம் எல்லாம் சீக்கிரமா வந்து நில்லுங்க.
கமெண்ட்ரி பாக்ஸ்ல பேசும்போது உள்ள ரைடர் மாதிரி பேசிக்கிறாரு.
அவங்க கேப்டன் எல்லாம் கூட்டிட்டு வந்து டக்கு டக்குன்னு நின்றுங்க. 3 நிமிடம்.
வெளியே வாடா.
பிளேயரா கோச்சா?
அப்படியா ரமேஷா?
வெண்ணிலா ஸ்போர்ட்ஸ் கிளப் எடுத்து பார்த்துக்கிட்டீங்கன்னா மாக்கன் கொட்டாய் விஎஸ் ராஜ் பிரதர்ஸ் அவங்களும் ரெடியா இருங்க.
தருண இறமக்கடா தருணு தருண்.
உட்கார ஐயா, உட்கார ரெண்டு பேரும் ஆடுறாப்பா. ஓகே ஓகே ஓகே, தூக்கி விடு, தூக்கி விடு.
அதானே அந்த வயசு அந்த மாதிரி. நம்மளாம் அதெல்லாம் ஆடி வந்தவங்க தான்.
இன்னும் விட்டா நீ யூனிவர்சிட்டி வச்சிருந்தா நீங்க போலீஸ் இருந்தியா?
Last 2 minutes. கடைசி 2 நிமிடம்.
உந்தினா ஆச்சு ஆகுதுன்னா
வெண்ணிலா ஸ்போர்ட்ஸ் கிளப் மற்றும் டிவிகேசி
இன்னும் கைக்கே வரல.
அவன் கைக்கு
கொஞ்சம் வந்து அப்படியே மைதானத்துக்கு வெளியே வந்து நில்லுங்கப்பா.
இல்லை, எல்லாமே ஜூன் மாசம் தான் ஏதோ வருதுன்னு சொன்னான் பையன், சுதேஷ் சுதேஷ் பையன்.
யாரும் கூப்பிட்டு முன்னாடி அங்கிருந்து ரெடின்ட்டுலாம் வராதுங்க. கரெக்டா மேட்ச் வெளியே வந்தோடனே உள்ள நீங்க என்ட்ரி ஆயிடணும். வாங்க எல்லாம் டக்குன்னு வந்து வெளியே நில்லுங்க வாங்க.
ஜூன் மாசம் தானே வரும்.
வெண்ணிலா மற்றும் டிவிகேசி.
எத்தனை நேரம் ரைடு அவனே ஆடுவான். நம்மளாம் ரைட்டருக்கு மேலே
ஹலோ, வரேன் வரேன் இருப்பா, அப்புறம் வந்து கூட்டின்னு வரேன்.
போலீஸ் அடி போட்டுப்பான்.
kabaddi படிக்காதங்கிறேன்.
என்ன வேகத்துல வந்தான் போயிட்டான்.
ஆசை போட்டா ஈச்சி.
3 பாயிண்ட் சிங்கம்.
எவ்வளோ விட்டா எவ்வளோ வருது? 7 3 + 5.
இனாம் காட்டுப்பட்டி பி அணி 13 புள்ளிகளும் பிரசன்னா ஏலகிரி 7 புள்ளிகளும் உள்ளன.
ஒரு பாயிண்ட்.
வெண்ணிலா மற்றும் டிவிகேசி வந்துட்டீங்களா? வாங்கப்பா, ஒன்னும் யாருமே இங்க வரல, டைம் ஆயிட்டு இருக்கு.
நான் ஒரு பின்னாடி வர சொன்னேன். ஏய்
என்ன super super super
ஏய் ஒரு தள்ளி விடுறா. டேய் ஏய் ஒரு தள்ளி விடுறா.
இல்ல.
ஏய் ஆமாடா.
ஏய் சிங்கம் கொஞ்ச நேரத்துல நின்னுதான் கரெக்டா கீழே இருந்து இங்க உள்ள வரணும். அவன் வந்த உடனே தொட்டு போயிட்டான், ஓட்டான்.
இரு இரு.
super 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 super.
ஆடுறா தம்பி, ஆடுறா, உள்ள ஆடுறா, ஆடுறா, டைமுக்கு ஆடுறா.
வந்தா கூட
போட போட மேலே ஏறுறா.
அருமை, அருமையான ஆட்டம், சரியான டெக்னிக் பா, அருமையா பிடிச்சா அப்படி பாயிண்ட்.
ஒரு ஆள் வா தம்பி.
மேட்ச் பார்த்து போயிட்டு.
காட்டுப்பட்டி பி வின். இரண்டு அணிகளுக்கும் பலத்த கைத்தட்டல், அனைவரும் தட்டுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஏப்பா வெண்ணிலா டிவிகேசி எங்க பாக்குறீங்க?
அவன் வந்து ஆடி போயிட்டான்.
எவ்வளவு நேரம் அனௌன்ஸ்?